அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய நாளில் அந்த காலத்து திரைப்பட பாடல்கள் அதிலே உருவான ஒரு புதுமைகளையெல்லாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் கவியரசர் கண்ணதாசன் அவருடைய கவித்துவமான வரிகளிலே எந்த அளவுக்கு வெற்றி பெற்றார், வெற்றி பெற்று வந்து இன்றைக்கும் அந்த இசை அந்த பாடலை பாடுகிறவர்களுக்கு மிகுந்த ஒரு மாற்றத்தை கொடுத்து வருகிறது என்பதை பார்க்கிறோம். அதை இந்த அளவுக்கும் இன்றைக்கு பாடுகிற பாடல பாடல் பாடகர்கள் அனைவருமே அவருடைய அந்த பாடல்களையும் வெற்றிகளையுமே ரசித்து வருகிறார்கள். அதிலே எம் எஸ் விஸ்வநாதன், கவியரசர் கண்ணதாசன் கூட்டிலே உருவான பாடல்கள் அற்புதமாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். உயிரா மாரமா என்ற ஒரு திரைப்படம், அது கே எஸ் கோபாலகிருஷ்ணன் நடித்த இயக்கிய அந்த திரைப்படத்திலே ஒரு அருமையான பாடல் உண்டு. வெளிநாட்டு மருமகள், அந்த சோவியத் நாட்டிலே வந்து வருகின்ற மருமகளை நம்முடைய தமிழ் கதாநாயகன் நேசிக்கிறார். அவரை ஊரெங்கும் சுற்றி காண்பிக்க வருகின்ற பொழுதுதான் இந்த குற்றாலத்திலே குற்றாலத்தை காண்பிக்கின்ற பொழுது அவர் வர்ணிக்கின்ற பொழுதெல்லாம் அந்த அதிலே ஒரு பெண்ணை பாராட்டி பேச பாடுகிற பொழுது ஏற்படுகிற அந்த வழக்கமான சுருங்கார மலர், பூ, மென்மை, தென்றல் என்றெல்லாம் வராதபடி அந்த நாட்டு கலாச்சாரத்தினுடைய நட்புறவை அந்த நேரம் பாராட்டுகிற விதத்திலே கண்ணதாசன் அன்றைக்கு இருந்த ஒரு ராஜாங்க தொடர்புகளை அவர் சித்தரித்து சொல்கிறார். குற்றால மலையிலே குளித்து வந்த தமிழிலே என்று வருகிற அந்த பாடலிலே வரும். அதை அதை பார்த்துவிட்டு நெய்வேலி பார்க்க வருகிறார்கள். நெய்வேலியிலே அந்த நேரம்தான் நேரு நேரு அவர்கள் சோவியத் நாட்டிலே உள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே அவர்கள் இங்கே நிலக்கரி சுரங்கம் அமைத்து கொடுக்க அவர்கள் நல்ல உதவி செய்தார்கள். அதைத்தான் அவர் கண்ணதாசன் அதை சொல்வார், நீங்கள் எமக்களித்த நெய்வேலி சுரங்கம் கொண்டு நான் நாங்கள் உமக்களிக்கும் நன்மையே என்னையே உனக்கு தந்தேன் என்பதை அவர் காட்டுவார். தென்கோடி தூத்துக்குடி திருத்தும் திருத்தும் துறைமுகத்தால் பொன்கோடி கொழிக்கும் எங்கள் தாயகமே என்று அந்த நேரம் அந்த தூத்துக்குடி துறைமுகத்துக்கும் சரி, அந்த நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துக்கும் சரி அவர்கள் கொடுத்த அந்த உதவியின் காரணமாக என்பதை அந்த கவிதையிலேயே அந்த அந்த ரொமான்டிக் என்று சொல்வார்களோ அதிலேயே அதை எடுத்து கொடுத்தார். அது வேறு விதமான வர்ணனை இல்லாதபடி மற்ற இயல்பான புலவர்கள் தென்றலையும் கடலையும் மற்ற பூக்களையும் வர்ணிப்பது போல இல்லாதபடி அந்த அரசியல் ராஜாங்கத்தையே அவர் அருமையான கவித்துவமான ஒரு வரிகளிலே அங்கே கொண்டு வந்து அதே நேரத்தில் தன்னுடைய நன்றி உணர்ச்சியையும் நீங்கள் செய்த உதவி எங்களுக்கு பயனுள்ளதாக இன்றைக்கும் இருக்கிறது என்பதை தெரிவிக்கின்ற போது இன்றைக்கும் அந்த பாடல் ஒலிக்கப்படுகின்ற பொழுது சோவியத் நாட்டிலே அவர்கள் செய்த அந்த உதவி அந்த நேரத்திலே பெருந்தலைவரோடும் சோவியத் நாட்டினரோடும் செய்த அந்த ஒப்பந்தத்தின் விளைவாக ஏற்பட்ட சூழ்நிலை அதை அற்புதமாக கவிதையாக கொண்டு வந்து தந்தார்கள். இன்றைக்கும் அந்த பாடலை கேட்கிற பொழுதும் படிக்கிற பொழுதும் நமக்கு அன்றைய தமிழக அரசியல் வரலாறு எந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி அடைந்தது அதை நம்முடைய பாடலிலேயே கொண்டு வருகிறோம். கவித்துவமான ஒரு வரிகளிலே மெல்லிசை மன்னருடைய இசையிலே என்று கேட்கிற பொழுது அற்புதமாக இருந்தது. நல்லது பெரியவர்களை, நாளை சந்திப்போமே. வணக்கம்.